من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من أطاعني دخل الجنة. صدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வுடைய திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அவ்வல் நபி, ஆஹிர் நபி, லாஹிர் நபி, பாத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவ்வழிகளை பின்பற்றும் ஒட்டுமொத்த சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இளையரசி செல்வர்கள், இமாம்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்று உண்டாக்குவார்கள்.
ஆமீன்.
தனியத்திற்கு பாசத்திற்குரிய ஹஸரத் அவர்களே, மகேஷ் அவர்களே, திருவா பெருந்தகைகளே, ஜமாத்தாளர்களே, புனிதமிக்க நாளிலே புனிதமான நேரத்திலே உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பளித்த இறைத்தாளருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நமது உயிர் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சில தகவல்களை உங்களுக்கு முன்னே வைத்து சொல்லி பேசுவது சுவாசம் கொள்கிறேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நியமத்துகளிலே மிக உயர்ந்த உன்னதமான நியமத்து என்னவென்று சொன்னால், நமது உயிரின் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே அல்லாஹ் நம்மளை பிறக்க செய்திருக்கின்றானே, இதற்காக வேண்டி எத்தனை காலங்கள் சுக்ர் என்ற நன்றி அல்லாஹ் தெரிவித்தாலும் கூட ஈடு செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனிப்பட்ட பல சிறப்புகளை அல்லாஹ் அள்ளி வழங்கியிருக்கின்றார். நிறைய செய்திகள் கிதாபுகளிலே பதிவு செய்கின்றார்கள். உண்மையானவர்களே, எல்லா அரபி மதரசாக்களிலேயும் ஒரு துணையான ஒரு கிதாப் ஒன்றை வைத்துக் கொள்வார்கள். எங்கள் மதரசாவிலேக்கு எல்லா மதரசாக்களையும் தப்சீர், மிஷ்காத் போன்ற ஹதீஸ் கிதாபுகள்லாம் போன்று ஒரு துணை கிதாபுகளாக வைத்துக் கொள்வார்கள். அது ஹயாத்துல் ஹயவான் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கிதாப். இது எது சம்பந்தமான விஷயங்களை இமாம்கள் பதிவு செய்கின்றார் என்று சொன்னால், மிருகங்கள் சம்பந்தமான கிதாபுகள். ஒரு மனிதன் மனிதனை பற்றி எழுதலாம், ஆனால் மிருகத்தை பற்றி எழுவது எல்லாராலும் முடியாது. அதனுடைய குணாதிசயங்கள், அதனுடைய கோட்பாடுகள், எத்தனை ஆண்டுகள் அந்த மிருகங்கள் வாழும், அந்த மிருகத்தினுடைய தனி தன்மைகள் என்ன என்பதையெல்லாம் ஹயாத்துல் ஹயவான் என்ற கிதாபிலே செய்திகளை நம்மளுக்கு பதிவு செய்வார்கள்.
அதிலே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு தகவலை சொல்லி ஒரு மிருகத்தையும் அங்கே பதிவு செய்வார்கள். அருமையானவர்களே, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த ஒரு தன்மை என்னவென்று சொன்னால், யாராவது அபூஜஹல், உத்பா, ஷைபா போன்றவர்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்தால் யா முஹம்மத், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கின்றார்களோ அப்பொழுது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குணத்திலே மிக உயர்ந்த குணம் என்னவென்று சொன்னால் முகத்தை திருப்ப மாட்டார்கள், முழுமையாக உடலை திருப்புவார்கள். எல்லாருமே யாராவது ஒருவரை அழைத்தால் முகத்தை திருப்பி நாம் பதில் சொல்லுவோம் அல்லது என்ன என்று கேட்போம். ஆனா கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு நபிக்குமே இல்லாத ஒரு தன்மை, யாருக்குமே வழங்கப்படாத, உலகத்திலே எந்த ஒரு படைப்பிடங்களுக்கும் கொடுக்கப்படாத மாபெரும் ஒரு சிறப்பு நமது உயிர் மேலால் கண்மணி ஸல்லல்லாஹு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே பிறக்கும் பொழுது எல்லா நபிமார்களும் மற்ற மற்ற கோட்பாடுகளிலே மற்ற மற்ற நிலைப்பாடுகளே பிறந்தார்கள். ஆனால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே பிறக்கும் பொழுது சஜிதா செஞ்ச நிலையிலே பிறந்தார்கள். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்த நிலையிலே பிறக்கும் பொழுது அந்த பூமியினுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் பூமியிலே பதிந்து இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் தங்களுடைய நோவிலே தங்களுடைய மூக்கிலே நுகர்கின்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த உடனே அறிமுகம் செய்த ஒரு அருமையான ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். தும்மினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பூமியிலே தங்களுடைய தலையை வைக்கின்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தலையை வைத்தது மட்டுமல்ல, தலையை வைத்து அவர்களுக்கு தும்மல் ஏற்படுகின்றது. அந்த தும்மலுக்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். அப்பதான் அல்லாஹ் பார்த்தேன், எந்த ஒரு நபிமார்களுமே எந்த ரசூல்மார்களும் முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதாக எந்த ஒரு தப்சீர்களும் எதிலையும் பார்க்க முடியாது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகமது என்ற திருநாமம் வைத்ததற்கு இது ஒரு காரணம். நாயகி ரசூலே, நான் மட்டும் புகழுக்குரியவன் என்று அல்ல, நீங்களும் தான் ஹம்து. அந்த ஹம்து என்பது அசலான வார்த்தை என்பதாக அரபியில் சொல்வார். முதலாக துவக்கமான வார்த்தை ஹம்து. அதிலிருந்து தான் முகமது, அகமது, மஹமூத், அல்ஹம்துலில்லாஹ் என்றெல்லாம் சொல்கிறோமே.
அப்ப நீங்களும் புகழுக்குரியவர்கள் உலகத்திலே, நான் மட்டும் புகழுக்குரியவன் அல்ல. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அல்ஹம்துலில்லாஹ் எத்தனை முறை யாரை யாரெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கின்றார்களோ அப்பொழுது அல்லாஹ்வை மட்டும் புகழ்வது கிடையாது, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் நுழைந்து விடுவார்கள். அதனால் தான் முகமது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுக்குரியவர் புகழப்பட்டவர் அப்படின்னு சொன்னா, யாரெல்லாம் அபூஜஹல் உத்பா ஷைபாலாம் பாருங்க, எப்பவுமே யாரை சொல்லலாம்னு சொல்ல மாட்டாங்க, யார் முகமதுன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் எத்தனை படைப்புகள் படைக்கப்பட்டு எத்தனை நபர்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்கின்றார்களோ அவர்களும் புகழ்ந்து விடுகின்றார்கள். முகமது நபி அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்ப புகழாமையே புகழ்ந்துறாங்க கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகழணும்னு தனியா ஒரு வார்த்தை அல்ல. புகழணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழும் நசீபுள்ளவர்கள் புகழ்வார்கள், அது வேற. புகழக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே அவங்களுக்கு இந்த செய்தி. முகமது என்று அவர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல மாட்டாங்க, முகமது நபி சொன்னாங்கன்னு தானே சொல்லுவாங்க நம்மாலே. அப்ப கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகமது என்ற பெயர் வைத்ததற்கு இது ஒரு காரணம். ஏன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. கூடியிருந்த லட்சக்கணக்கான மலாயிக்கா மலக்குமார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்ன உடனே யர்ஹமுக்குமுல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. அதைத்தான் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல ஒரு குழுவினர்கள் ஒரு செய்தியை கேட்கிறாங்க. எல்லாமே தொழுகையில எல்லாமே வந்து ஒரு மாதிரி தான் செய்யறோம். அப்போ உட்காந்து நிற்கிறது, ருக்கு செய்வது, அத்தகையத்தில் உட்காருவது. ஆனால் சஜிதா மட்டும் ரெண்டு முறை செய்கின்றோம். அதுக்கு என்ன காரணங்க? அறிவு சேரத்துல தானே கேட்க முடியும். அதனால தான் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல அலியே நாயகமே எல்லாமே ஒரு முறை தான் செய்யறோம். பரலா தொழுகையில எல்லா தொழுகையா இருந்தாலும் எல்லா தொழுகையிலையுமே ஒரு முறை தான் நம்ம நிக்கிற மக்காம், ருக்கு செய்வது, அத்தகையத்தில் உட்காருவது, இதெல்லாம் வெளி பரலுகள். ஆனால் சஜிதா மட்டும் ரெண்டு முறை செய்கின்றோமே. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வஜுஇலத் லியல் அர்லு மஸ்ஜிதன் வ தஹூரா. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது இந்த பூமியிலே தங்களுடைய நெத்தியை வைத்தார்களோ அந்த பூமி அனைத்துமே மஸ்ஜித், சிறைப்படக்கூடிய மஸ்ஜித், சஜிதா செய்யக்கூடிய இடமாக பூமியாக மாறிவிட்டது. ஏன்னு சொன்னா முன்னாள் நபிமார்களுடைய நிலைப்பாடுலாம் எப்படி சொன்னா எந்த இடத்துல அவர்கள் தொழுவ வேண்டுமோ அந்த இடத்துல தொழ முடியும், வேற இடத்துல தொழ முடியாது. அடுத்த மஸ்ஜித் தஹூரா என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். எனக்கு இந்த பூமி அனைத்தும் சஜிதா செய்யக்கூடிய இடம். எந்த நபிக்கும் எந்த ரசூலுக்கும் வழங்கப்படாத உச்சாட்டமான ஒரு நிலைப்பாடு, உச்சாட்டமான ஒரு சிறப்பு நமது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்தார்கள். பூமி அனைத்துமே சஜிதா செய்யக்கூடிய பள்ளியாக மாறிவிட்டது. அல்லாஹ் மற்ற நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறை புரட்டி பாருங்கள். எந்த இடத்தில் அவர்கள் தொழுக வேண்டுமோ, எந்த இடத்தில் அந்த நபிமார்கள் தங்களுடைய சமூகத்திற்கு நிர்ணயம் செய்கின்றார்களோ அந்த இடத்தில் மட்டும்தான் தொழுக முடியும், வேற இடத்துல தொழுக முடியாது. ஆனா நம்ம ரஹ்மத்துல் லில் ஆலமீன் கண்மணி சொல்லலாம், எங்க வேணாலும் தொழுகிறாங்க. இந்த நிலைப்பாடு கண்மணி அவர்கள் மட்டும். அதை அடுத்து தயமும் செய்ய முடியாதுங்க. மற்ற நபிமார்கள்லாம் தயமும் தண்ணி இல்லையா, ஒரு மைலுக்கு அப்புறம் தண்ணி இருக்கா, தயமம் செய்யலாம். ஆனால் மற்ற நபிமார்களுக்கு தயமம் செய்யக்கூடிய அந்த ஏற்பாடை அல்லாஹ் செய்யவில்லை. தயமம் செய்ய முடியாது. தயமம் செஞ்சு தொழுவோம். எங்க தண்ணி இருக்கு அங்கதான் தண்ணி, அங்க போய் தான் ஒழு செய்யணும். எங்கே அவர்கள் தொழுகைக்காக நிர்ணயம் செய்யப்பட்டார்களோ அங்க போய் தான் தொழுக முடியும். எல்லா இடத்துலையும் தொழுக முடியாது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நெத்தியை பூமியில வைத்ததன் காரணமாக அந்த பூமி அனைத்தும் சஜிதா செய்யக்கூடிய இடமாக மாறிவிட்டது. அந்த பூமியிலே அனைத்தும் சுத்தமாக மாறிவிட்டது. அல்லாஹ் அதனால தான் தயமம் செய்யணும். அதற்கு முன்னால் தயமம் என்ற அந்த ஏற்பாடு ஒழுவை போன்று ஒரு அமல் கிடையாது. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுஇலத் லியல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா, எனக்கு 5 சிறப்புகள் எந்த நபிக்கும் வாங்கப்படாத, எந்த ரசூலும் கொடுக்கப்படாத 5 தனிப்பட்ட சிறப்புகள் எனக்கு இருக்கின்றது. எல்லாமே பூமியிலே சஜிதா செய்யக்கூடிய இடமாக மாறிவிட்டது. அனைத்துமே சுத்தமானதாக பரிசுத்தமானதாக ஆகிவிட்டது. அதனால தான் இன்னமா யுரீதுல்லாஹு யுதுஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத் வ துஹிரக்கும் தத்ஹீரா என்பதாக அல்லாஹ் சொல்றான். பரிசுத்தமானவர்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவார். அதான் அலி ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, ஏன் 2 முறை சஜிதா செய்யணும், ஒரு முறை செய்தா போதுமே, 2 முறையும் பரல் இல்லை, சதா செய்வது பரல் இல்லை. அப்பொழுதுதான் அறிவிசைகள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பிறந்த பொழுது தங்களுடைய நெத்தியை பூமியில வைத்தார்களோ அதுவும் ஒரு முறை. அல்லாஹ் ஏற்படுத்தியது ஒரு முறை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் எத்தி வைத்தார்களே சுன்னத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது ஒரு முறை, அல்லாஹ் ஏற்படுத்தியது மற்றொரு முறை, இரண்டு முறை. அதனால் தான் இரண்டு முறை சஜிதா செய்வது அந்த தொழுகையிலே ஃபர்லாக்கப்பட்டு இருக்கின்றது என்ற செய்தியை அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார். அருமையானவர்களே, அந்த ஹயாத்துல் ஹயவான்ல அந்த மிருகத்தை பற்றியெல்லாம் அந்த இமாமுகள் பதிவு செய்கின்றார்கள். ஒவ்வொரு மிருகத்தினுடைய தன்மைகள், குணபாடுகள் என்னென்ன இருக்கு. ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் வர்றாங்க, நாயகம் ரசூலே, என்னுடைய இல்லத்துக்கு எப்பொழுது பார்த்தாலும் மிருக இந்த மனிதனை கொல்லக்கூடிய சந்ததிகள், மனிதனை கொல்லக்கூடிய படைப்பினங்கள், பாம்பு போன்ற பூரான் போன்ற எல்லாம் என்னுடைய இல்லத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது நாயகமே, விஷ சந்தைகள் வந்து கொண்டே இருக்கிறது நாயகமே, என்னையாலும் என்னுடைய கணவராலும் நிம்மதியாக தூங்க முடியல, என்னுடைய வீட்டிலே இல்லத்திலே அதிகமான பெண்கள், அதிகமான பேரு குழந்தைகள், பேத்திமார்கள் நிறைய இருக்கிறார் நாயகமே, இரவு நேரத்திலே முழித்துக் கொண்டே இருப்போம், எப்பொழுது அந்த விஷ சந்தை வரான்னு தெரியாத நாயகமே அப்படின்னு முறையிடுறாங்க. அப்பதான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உங்க வீட்டுக்கு போங்க இன்ஷா அல்லாஹ், நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க. ரஹ்மத்துல்லாஹி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உங்களுடைய இல்லத்துக்கு செல்லுங்க, நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நாளை உங்க இல்லத்துக்கு நான் வருகின்றேன். வந்தார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கொடுப்பதற்கு வீட்டிலே எந்த ஒரு உணவு கிடையாது, வசதியற்றவர், குடிசை வீடு, ஒரு தோல் தூரத்தில் கொஞ்சோண்டு பால் இருந்தது. நாயகம் ரசூலே, நீங்கள் வந்து விட்டீர்கள், கொடுப்பதற்கு என்னிடத்தில் வசதி வாய்ப்பு கிடையாது நாயகமே, இந்த தோல் தூரத்திலே கொஞ்சம் பால் குடித்துக் கொள்ளுங்க நாயகமே அப்படின்னு சொல்லி அந்த பாலை கொடுக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குடித்தார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குடித்து விட்டு நான் துஆ ஓதிய பிறகு நான் என்ன உங்களுடைய வீட்டில் இருந்து வெளியே போவது ஒரு அதிசயத்தை பார்ப்பீர்கள் என்பதாக சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குடிசையிலிருந்து வெளியே போகும்போது அந்த வீட்டிலே என்னென்ன விஷ சந்தைகள் இருந்ததோ அதுவும் பின்னாடியே போனது. அந்த வீட்டிலே எத்தனை ஆண்டுகள், பல ஆண்டுகளாக விஷ சந்தைகள் எங்கெல்லாம் எந்தெந்த மூலையெல்லாம் படுத்து உறங்கிக் கொண்டு இருந்ததோ அனைத்து அந்த விஷ சந்தைகளும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இல்லத்தில் இருந்து வெளியிலே செல்லும் பொழுது அவருக்கு பின்னாடியே போதும். திரும்பி பார்த்து கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இனிமேல் இந்த விஷ சந்தைகள் உங்க வீட்டுக்கு வராது, அல்லாஹ் பரக்கத்து செய்வான் என்பதாக சொன்னார்.
அப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தான அமல் ஒரு மிருகத்தினிடத்திலே அமைந்திருந்தது. அதைத்தான் அந்த இமாமர்கள் அந்த கிதாபிலே ஹயாத்துல் ஹைவானிலே அந்த மிருகத்தை சொல்வார்கள், அசத் என்று சொல்லக்கூடிய சிங்கம். அது பசிக்கும் போதே வேற ஒரு மிருகத்தை சாப்பிடுங்க, பசி இல்லாத நேரத்திலே அந்த மிருகங்கள் முன்னாடி போனா கூட கண்டுக்கிறாது. அதனுடைய குணத்திலே அது ஒன்று. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது ஷைபா, உத்பா, அபூஜஹல் யாராவது அழைத்தால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை திருப்ப மாட்டார்கள், உடலோடு திரும்புவார்கள். அப்பொழுது அந்த மிருகம் அசத் என்று சொல்லக்கூடிய அந்த சிங்கம் முகத்தை திருப்பாது, உடலை திருப்பும். அவருடைய தன்மையை கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். ஏதாவது எதிரிகளை பார்க்க வேண்டும், யாராவது சத்தம் வந்து அந்த திசையை நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அசது என்ற கூடிய அந்த சிங்கம் இருக்கின்றதே, கழுத்தை மட்டும் திருப்பாது, உடலோடு திரும்பும். யாரை போல? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் அந்த கிதாபிலே கடைசியாக இந்த சிங்கத்தை பற்றி உண்டான செய்தியை முடிக்கும் பொழுது ஒரு தகவலை சொல்வார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது முகத்தை திரும்பாமல் தங்களுடைய உடலோடு திருப்புவார்கள், அதே போல சிங்கமும் செய்தது. அதனால் தான் அது காட்டுக்கு ராஜா, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துக்கு ராஜா என்று கடைசியிலே அந்த கிதாபினுடைய கடைசியிலே இதை பதிவு செய்வார். ஒரே ஒரு சுன்னத், ஒரே ஒரு சுன்னத்தின் காரணமாக காட்டுக்கு ராஜா என்று சொன்னால் எத்தனை சுன்னத்துகள் இருக்கின்றது. நாட்டுக்கு ராஜா நீங்கள் தான் என்று கடைசியில் அந்த இமாம்கள் ஒரு செய்தியை ஓடு பதிவு செய்வார். அல்லாஹ் இந்த நசீபை நமக்கு ஆக்கியிருப்பார்.
ஆமீன்.
ஆக அப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உண்மையான வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய நல்ல நசீபட்டவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக.
ஆமீன்.
மேலவர்களே.